நடந்து தேய்ந்த பழைய செருப்பு ஈசனின் புருவ மத்தியில் பட்டது. எச்சில் நீர் கங்கை நீர் போல் புனிதமானது. கடித்து வைத்த எச்சில் மாமிசம் புதிய நெய்வேத்தியமானது. அன்பு எதைத்தான் சாதிக்காது? கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர் என்று சுந்தரமூர்த்தி நாயனாரும், நாளாரில் கண்ணிடந்து அப்பவல்லே நல்லன் என்று பட்டினத்தாரும், கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பினை கண்டபின் என் அப்பன் என்னையும் ஆட்கொண்டு அருளினார் என்று மாணிக்க வாசகரும் கண்ணப்பரை குறிப்பிடுகின்றார்கள். பல்வேறு காலங்களிலும் வாழ்ந்த சிவனடியார்கள் கண்ணப்பரை பெரிதும் புகழ்ந்து பாடியுள்ளார்கள். பெத்தப்ப நாட்டில் உடுப்பூர் என்ற ஊரில் வேடர்களின் தலைவனான நாகனுக்கும் தவதத்தைக்கும் மகனாக பிறந்தார். குழந்தை தின்னென்று இருந்ததால் திண்ணன் என்ற பெயரை வைக்கிறாங்க. அந்த ஊரில் எப்போதும் அடி, உதை, குத்து, கொள்ளு என்ற வார்த்தைகள் தான் அங்கு அதிகமாக கேட்கும். அங்குதான் திண்ணன் என்கின்ற கண்ணப்பர் வளர்ந்தார். கண்ணப்பனுக்கு 16 வயது ஆகின்றது. அவருடைய தந்தைக்கு வயதாகிவிட்டது. முன்பு போல அவரால் வேட்டையாட செல்ல முடியவில்லை. அதனால் தலைவர் பொறுப்பை திண்ணனுக்கு கொடுக்கின்றார். திண்ணன் வேடர்களின் தலைவரானவுடன் கன்னி வேட்டைக்கு செல்கிறார். தன் கூடவே நண்பர்களான நாணன், காடன் இருவரையும் அழைத்துக் கொண்டு போகிறார். வேட்டையாடுவதிலும் தர்மத்தை கடைபிடித்தார். யானை குட்டிகள், விலங்கு குட்டிகள், கருவுற்ற விலங்குகளை வேட்டையாட மாட்டாராம். மூவரும் காட்டுக்கு சென்றவுடன் அங்கே ஒரு பன்றியை பார்க்கிறார்கள். அதை துரத்தி கொண்டு போறாங்க. ஓடி இளைத்த பன்றி ஒரு மரத்தின் கீழ் ஒதுங்கி நின்றது. அதன் முன்னாடி சென்று திண்ணன் அதை இரண்டு துண்டாக வெட்டினார்.